கேஜியா அர்ச்சனை செய்ய எங்களை வீட்டு படலை கணிக்கிறா.
எடுத்தாதான் உள்ள போகலாம் ஐயா.
அமைஞ்சிருக்கிற ஒரு ஐயப்பன் சன்னிதானம்.
என்ன என்ன தெரியும் நீங்கள். அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட். செட்டிலாம் நிற்கிறத பார்த்தாலே தெரியும், ஒரு கோயில் சம்மந்தமான வீடியோலாம் நாங்கள் செட்டிலாக வந்து நிற்போம். அந்த வேலை இன்றைக்கு எங்களோட வயல்கரை வயல்கரை ஐயப்பன் கோயில் வேட்டை திருவிழா போகுது. வேட்டை திருவிழான்னு சொன்னால் இது உண்மையாகவே பெரிய ஒரு வேட்டை. என்னென்னு சொன்னால் எங்களோட ஏரியா ஃபுல்லாகவே கவர்மெண்ட் கண்ண தூரம் சாமி தூக்கி கொண்டு போகணும். வேட்டை திருவிழா அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆரம்பம் கொஞ்சம் முக்கியம் தான் இருக்கும் இன்றைக்கி. ஏன்னா ஆரம்பம் இன்னும் பொடியில் காணல, போக போக தான் அந்த வேறு லெவலில் களை கட்டும் ஆகி கொண்டு இருக்கணும். வேட்டைக்கு போகிறதுக்கெல்லாம் தலைப்பாயல் கட்டி கட்டணும். வேட்டை போகிறார்கள் இதை கட்டணும். பாருங்க கொஞ்சம் ரெடியா இருக்கிறான். இவர் தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறார். வாங்க நிசாந்தன்.
உண்மையான விஷயம் என்னன்னா, அகில இலங்கையிலே இப்படி பிரம்மாண்டமான கோயில் இது ஒரு கோயில் தான் இவ்வளவு விருதியா அமைஞ்சிருக்கிற ஒரு ஐயப்பன் சன்னிதானம்.
ஆ ஆ என்ன என்ன தெரியும், நீங்கள் ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் எத்தனை வருஷமா மாலை போடுறீங்க?
ஒன்பது வருஷம்.
ஒன்பது வருஷமா போடுறீங்க. இவர் இலங்கையில இவரை தெரியும், எல்லா கோயிலும் போய் வந்தவர். அந்த வேலை வேற தெரியும் இதை பத்தி. இதோ வேற சாமி வலிக்கிட்டு சந்திப்போம்.
மஞ்சள் பையன் நடக்குது.
தனிப்பிழம்புகளூடாக வந்து ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தை வந்தடைய இருக்கின்றார்.
ஒண்ணுமே தெரியும்.
ஆனந்த வந்து வந்து கொண்டிருக்கும் ஆண்டீரம் கம்பீர ஆனந்த சித்தன் சபரீசன் அவர்கள்.
ஐயா உங்க ரோட்டால போய்
ரோட்டால போய் உள்ள கோயில போயிட்டு வீதியால வந்து போகும்.
கும்பிடுங்க, கும்பத்தை ஊத்துங்க. அது ஐயா பெண்ணு ஒன்று பெண்ணை சொல்ல வாரணுண்டா அங்கே வந்துக்கிறோம் தெரியுமே.
என்ன வந்து நிக்கிறோம்?
முத்துமாரி அம்மாவை தேடி வந்து நிற்கிறோம். பேட்டாக்கி பால் போட்டு பால் உள்ள போய் வந்தா தான் நாங்கள் வெப்பன்ஸ் எடுக்க வந்து நிற்கிறோம்.
என்ன வெப்பன்ஸ் வாங்க வந்து நிக்கிறோமா?
வெப்பன்ஸ் எடுத்தா தான் உள்ளே போகலாம். ஐயா போட்டார் வெப்பன்ஸ் எடுக்க. ஐயா வந்தோன்னா நாங்கள் இறங்க வேண்டியா? நாங்கள் இறங்கினா உங்க உள்ள வாழைகளை முழுக்க வட்டி போட்டு ஒழிக்கிற வேண்டியா? நீங்கள் அப்புறம் வாழையை காட்டுங்க.
வாழைக்குள்ளால ஒளிச்சு நிக்கிறோம். என்ன
வாழைக்கான ஒழிச்சு நிற்கிறோம். வாழையை தாக்கினா சரி, ஆக்களை தாக்க தேவையில்லை. ஆக்களை தாக்கினா அப்புறம் சிக்கலா போடும். அதெல்லாம் சும்மா சொல்ல வந்து செய்வோம்.
ஒளிச்சுட்டாங்க, நாங்க கண்டுட்டு ஒளிச்சுட்டான்.
எங்களை காட்டு பதுங்கிட்டு நாம் இப்போ ரங்கினோன்னு இருக்கு களம் பட்டதான் இருக்கு. நல்ல பெரிய வாள்.
மாறேக்க
இப்ப நாங்க வந்திருக்கிறோம்.
இப்போ நாங்கள் பணிப்புறம் முத்துமாரி அம்மனை வேட்டை ஆடுறதுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, வேட்டைக்கு எல்லாம் பாலை எல்லாம் கட்டி எல்லாம் ரெடியாக இருக்கிறேன். இவர் தான் தலைமை தாங்கி இப்போ எங்களோட சாமியை கொண்டு வரார்.
ஆ நாங்க தலை வாங்குறது கூட எல்லாத்துக்கும்
பல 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 கட்டாயமாக தான் பிடிச்சிருக்கோம். ஏன்டா சாமியால் புலாம குலாம பிடிப்பார்.
நாம அதை சரி எவரை தெரியும் எல்லாம்.
ஆள் தூக்கக்கூடிய ஆள் பார்த்தனீங்களா? அதுக்காக வேண்டி பெற்று கிடக்கு.
என்ன அலுமான் காண நின்று கூட கூடி வந்துடும்
சனக்கூட்டம் கொஞ்சம் கூடத்தான் சரியா. ரோட்டு வழியே இல்லமான பந்தங்களுக்கு சரியான
அந்த
கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க.
என்னண்டே விளங்குற.
அலுமானோட போடுறானே
அலுமான
அலுமான்.
இங்கேடா,
ஓ சொல்லுங்க வினோத்.
காலையில நீங்க
அந்த அலுமானோட போடுறானே அது இந்த முறை நிப்பாட்டி போட்டா ஆளை இறக்கி விட்டு விடாது.
ஓ அது இந்த நிப்பாடி போட்டு எங்களை ராக்கி கிடக்கா.
அலுமானுக்கு பதிலாக
எல்லாரும் எல்லாரும் அதுதான். சர்வ விக்னோராஜாந்தஜே குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை.
என்ன மாதிரி நீங்க சாமி தூக்குறத என்ன நினைக்கிறீங்க?
நாங்க ரொம்ப பெருமையா எடுக்கிறோம்.
எடுக்கிறீங்க.
இன்னும்
இனி சாமியை சுற்றி இருக்கா வாழையை சுற்றி ஆடி போட்டு ஐயா ஆடி ஆடி வாழை வெட்டுவார். என்னன்னு சொன்னால் வேட்டை முடிஞ்சுது, வேட்டி ஆடியாச்சு. நாங்கள் இப்படியே சுற்றி கொண்டு எங்களோட பெரிய ஏரியா, அந்த ஏரியா அவ்வளோத்தையும் ஃபுல்லாக சுற்றி கொண்டு போக போகிறோம். சுற்றி கொண்டு திருப்பி அங்கே போகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாக்கள் வந்து நிற்கணும். பார்த்தீங்கன்னா வலிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே போக போகுது. அன்னைக்கு பூசை துவங்க வேணும்.
மீனூடாக வந்து கொண்டிருக்கின்றார். என் பக்தர்கள் அடியார்களுக்கு அருள்
இப்போ அம்மன் கோயில இருந்து வெளிக்கிட்டு இப்போ இடும்பன் கோயிலை நோக்கி போய் கொண்டு இருக்கு சாமி. இனி நான் நினைக்கல போகிறதுக்கு இடையில ஃபுல்லாக இருந்துடும். இப்போ நாங்கள் கொஞ்சம் இடத்த மட்டும் எடுத்துட்டு
இன்று நிறைவேறி தற்பொழுது செட்டிக்குறிச்சி வழியாக என் பெருமான் தரிசனங்கள் செய்து தண்ணீர் ஊற்றி என் பெருமானை ஆசீர்வதிக்கும்படி அன்புடன்.
இப்போ சாமி வந்தோன்றிருக்கு. கேஜியா அர்ச்சனை செய்ய எங்களை வீட்டு படலை நிற்கிறா. சொல்லுங்க கேஜியா.
எப்படி போகுது?
இப்போ இந்த இந்த முறை கொஞ்சம் விசேஷம் ஒரு சரியான குறை.
மூன்று மணிக்கு வாரேன்னு சொன்ன நீங்க எப்ப?
அம்மன் கோயிலில் நிறைய பூசை நடந்துட்டுது, அதால் வர லேட் ஆயிட்டுது. இனி போகிறதுக்குள்ள இருண்டுடும். அதோட எங்கட வீட்டோட நான் இந்த வீடியோ காணொலியை முடித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லுங்க. சொல்லி போட்டு சாமிக்கு அர்ச்சனை செய்யணும்.
ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
அடுத்ததா ஒரு சமையல் காணொளியோட நாளைக்கு உங்களை சந்திப்போம்.
ஆ சந்திக்கிறோம்.
என்ன?
இந்த முறை நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, விசேஷம் இல்லை. ஏன்னா புதுசாக ஆனால் அங்கால போக போக கொஞ்சம் விசேஷமாக இருக்கும்.
ஆ
ஏன்னா அந்த ரோட்டோட வளமையாக போகிறபடியாக எதிர்பார்த்து இந்த திடீரென்று வந்தபடியாக மக்களுக்கு தெரியல.
ஆ
ஆகையால ஒரு பிரச்சனை தான். பாப்போம் இங்கே வந்து கொண்டு இருக்கிற சாமி. அப்படி எங்கட வீட்டு முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஜி அன்னைக்கு எங்கட வீட்டு முன்னு கல் இது சணல் எல்லாம் விதைச்சிருக்கிறோம்.
சாமி வந்துட்டுது. அதில் பாட்டு போட்டிருந்ததால் நாங்கள் வந்து அந்த அதை மியூட் பண்ணிட்டோம்.
நாங்கள் இல்லை, இந்த வளவு
பாட்டு எங்களுக்கு கொப்பிரைட் பிரச்சனை வேறு பண்ணதால் அப்போ சாமி வந்து நாங்கள் அர்ச்சனை எல்லாம் செய்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு கொண்டு இருக்கிறோம். சக்தியின் வீடு வந்து இந்த ரோட்டில் இருக்கிறதால அந்த மெயின் ரோட், அதாவது எந்த சாமி எங்களோட கோயிலில் இப்போ பனிப்புலமம்மன் கோயிலாக இருக்கட்டும், விடுமன் கோயிலாக இருக்கட்டும், எந்த சாமி வந்தாலும் அந்த வேட்டைக்கு போய்களையும் சக்தி வீடு கட்டாயமாக வரும்.